அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kutty stories by Hari. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது தெருவில் கிடைத்த வாழ்க்கை, திசை தெறியாமல் நின்ற கணவன், அத்தியாயம் பதினான்கு. மாடிக்கு சென்ற சரண் தோட்டத்தில் இருப்பவர்களை பார்க்க ராகவை தூக்கி கொண்டு நிமிர்ந்த மாலதியும் சரணை பார்த்தாள். ஒரு கணம் தன்னை கண்காணிக்கிறாரோ என்று தோன்றியது மாலதிக்கு. சேச்ச, கண்டிப்பாக இருக்காது. எவ்வளவு நல்ல மனிதர்கள், ஒரு நாளும் அப்படியெல்லாம் யோசிக்க கூட மாட்டார்கள். என்னை கண்காணித்து அவர் என்ன செய்ய போகிறார் என்று நினைத்தாள் மாலதி. ஒரு கையில் ராகவ், மறு கையில் பூத்தட்டு, இரண்டையும் தூக்கியவள் வீட்டு படியில் ஏற கண்கள் தானாக சரண் நின்ற இடத்தை பார்த்தது. இன்னும் சரண் அங்கேதான் நின்று கொண்டிருந்தான். அவன் பார்வை இவர்களை தொடர்ந்து கொண்டிருந்தது. கண்டிப்பாக தன்னை கண்காணிப்பதற்காக இல்லை, ராகவை ரசித்துக் கொண்டிருக்கிறார், அதுவாகத்தான் இருக்கும் என்று தன் மனதுக்கு சமாதானம் சொல்லிக் கொண்டாள் மாலதி. வீட்டுக்குள் நுழைந்ததும் ராகவ் கீழே இறங்க முயற்சிக்க அவனை இறக்கிவிட்டு நேராக பூஜை அறையை நோக்கி சென்றாள். தினமும் தோட்டத்தில் மலரும் பூக்களை பறித்து சரங்களாக தொடுத்து சுவாமிக்கு வைப்பது வழக்கம். பெரும்பாலும் அதை சந்திரலேகா தான் செய்வார். சில நேரங்களில் செல்வியும் பூக்களை பறிப்பதுடன் தொடுப்பதும் உண்டு. மாலதி ராகவின் விளையாட்டு படிப்பு என்று இருப்பதால் ஒரு நாளும் அவளிடம் இந்த வேலை கொடுக்கப்பட்டதில்லை. சௌந்தர்யா மிக அழகாக பல்வேறு டிசைன்களில் பூ கட்டுவாள். ஆனால் குழந்தை மித்ரா இருப்பதால் அவள் அந்த ஏரியாவுக்கே வருவது இல்லை. சந்திரலேகா நேற்று கிளம்புவதற்கு முன் சுவாமி படங்களுக்கு சிலைகளுக்கு பூக்களை வைத்து கும்பிட்டு விட்டுதான் கிளம்பினார். அவர் வரும் வரை அந்த வேலையை தானே செய்து விடுவது என்று நேற்றே முடிவு செய்திருந்தாள் மாலதி. அதற்காகத்தான் ராகவ் விளையாடி கொண்டிருக்க செல்வி பறித்து கொடுத்த பூக்களை சிறு சிறு மாலைகளாக கட்டி எடுத்து வந்திருந்தாள். சுவாமிக்கு வைப்பதற்காகவும் வீட்டு பெண்களுக்காகவும் தோட்டத்தில் நிறைய வகையான மல்லிகை செடிகளை வைத்திருந்தார்கள். பாட்டி ரஞ்சனிக்கு முல்லை பூ பிடிக்கும், சந்திரலேகாவுக்கு ஜாதி பூ பிடிக்கும், அடுத்து சௌந்தர்யாவுக்கு பிடிக்கும் என்று ராஜமல்லி, இருவாட்சி, குண்டுமல்லி, மதுரை மல்லி என்று கிட்டத்தட்ட பத்து வகை மல்லிகை செடிகளை வளர்க்கிறார்கள். மாலை ஆறு மணிக்கு பரவத் தொடங்கும் அந்த வாசம் காலை பத்து மணி வரை அந்த பகுதியை நிறைத்திருக்கும். ஆளாளுக்கு பிடிக்கும் என்றுதான் பெயரே தவிர தலையில் மிகவும் கொஞ்சமாகத்தான் வைத்துக் கொள்வார்கள். சந்திரலேகாவுக்கும் வெகு நேரம் உட்கார்ந்து கட்ட நேரம் இருக்காது. கொஞ்சமாக கட்டி சிறு சிறு துண்டுகளாக சுவாமி படத்துக்கு வைத்து விடுவார். மாலதி பூ கட்டுவதில் மிகவும் திறமைசாலி. சிறுவயதிலிருந்தே தோட்டத்திலிருந்து பூக்களை மாலதியின் அம்மா வள்ளி பறித்து வந்து கிண்ணத்தில் வைத்து விடுவார். பூ கட்டுவது மாலதியின் வேலை.
பூக்களை சரமாக கட்டி மடக்கி ரிப்பன் வைத்து கட்டிய இரட்டை ஜடையில் இரண்டு வரிசையாக வைத்து கொண்டுதான் தினமும் பள்ளிக்கு செல்வாள். அதன் பிறகு பெரியம்மா வீட்டுக்கு வந்த பிறகும் பெரியம்மாவின் கொண்டைக்கும் அவர் மகள் சுபாவின் எலிவால் ஜடைக்கும் தினமும் பூ கட்டி கொடுப்பது மாலதிதான். ஆடிய காலும் பாடிய வாயும் சும்மா இருக்காது இல்லையா? தோட்டத்தில் பூக்களை செல்வி பறித்து கொடுக்க மாலதி மற்றதை மறந்து கடகடவென்று பூக்களை கட்ட ஆரம்பித்து விட்டாள். மாலதி பூஜை அறைக்குள் மலர் தட்டுடன் நுழைய அந்த வாசம் வீடு எங்கும் பரவியது. அந்த வாசத்தால் ஈர்க்கப்பட்ட அனந்தராமன் வெளியே வர சரணும் கீழே வந்து விட்டான். மாலதி தோட்டத்தில் பேசிக் கொண்டிருந்தது சரணுக்கும் கேட்டது. ராகவ் ஒரு பூச்சரத்தை எடுத்து மாலதியின் தலையில் வைக்கப் போக அது சுவாமிக்கு என்று மாலதி சொன்னது அவனுக்கு கேட்டிருந்தது. அதனால் கை கால்களை கழுவிக்கொண்டு நெற்றியில் ஒரு சிறு கீற்று சந்தனமும் அதில் ஒரு துளி குங்குமமும் வைத்துக்கொண்டு பூஜை அறைக்கு வந்தான். மதியம் கோர்ட்டில் சரண் தன்னை தாங்கி பிடித்ததிலிருந்து ஒரு மாதிரி சங்கடத்தில் தான் இருந்தாள் மாலதி. சரண் பூஜை அறைக்கு வருவதை பார்த்ததும் இவள் சட்டென்று அங்கிருந்து வெளியேறினாள். பூஜை அறைக்குள் நுழைவதற்காக சரண் சற்று குனிந்து உள்ளே வர வேகமாக வெளியே வந்த மாலதியின் நெற்றியும் சரணின் நெற்றியும் நேருக்கு நேராக மோதிக்கொண்டது. அப்போதுதான் நெற்றியில் புதிதாக வைத்திருந்த சந்தனமும் குங்குமமும் மாலதி நெற்றியில் வைத்து விட்டதைப் போல அழகாக ஒட்டிக்கொண்டது. பூக்களின் வாசனையால் ஈர்க்கப்பட்டு வெளியே வந்த அனந்தராமனும் பூஜை அறையை நெருங்கியிருந்தார். அனந்தராமன் எதிரே வர சட்டென்று நின்றாள் மாலதி. இடித்து விட்டதற்காக சாரி சொல்ல சரணும் திரும்பினான். இருவர் நெற்றியையும் ஒரு சேர பார்த்த அனந்தராமன் மிகவும் ஆச்சரியப்பட்டு போனார். அப்பாவின் ஆச்சரிய பார்வையை கண்ட சரண் சொல்ல வந்த சாரியை மறந்து, அப்பா என்ன அப்படி பாக்குறீங்க என்று கேட்டான். ஒன்றுமில்லை சரண், ஆண்டவனின் கணக்கு என்ன என்று யோசித்துக் கொண்டிருக்கிறேன் என்றார் அவர். அப்பா சொல்ல வந்தது சரணுக்கு சுத்தமாக புரியவில்லை. என்ன சொல்ல வருகிறார் என்று கேட்க நினைத்தான். அதற்குள் ராகவ், அப்பா இதுலதான் நிறைய பூ இருக்குல்ல, மாலதிக்கு ஒண்ணு கொடுங்க என்று சொல்ல அனந்தராமன் திகைத்து போனார். கடவுளே, நீ என்ன சொல்ல வருகிறாய்? அதைத்தான் குழந்தை வடிவில் சொல்கிறாயா? இது நடக்குமா என்று முணுமுணுத்தார். மகனுக்கு என்ன பதில் சொல்வது என்று சரண் யோசித்துக் கொண்டிருக்க, ராகவ், சாமிக்குன்னு சொல்லிட்டா அதை கண்டிப்பா சாமிக்கு கொடுத்துடணும், அதுல இருந்து நாம எடுக்க கூடாது என்று சமாளித்தாள் மாலதி. ஆனா மாலதி, அன்னைக்கு சந்திரா பாட்டி வேற மாதிரி சொன்னாங்களே, சாமி கிட்ட என்ன கேட்டாலும் கொடுப்பாரு, அது நியாயமா மட்டும் இருக்கணும்னு சொன்னாங்களே என்றான் விடாமல். சரணுக்கு மகனை பார்க்க வியப்பாக இருந்தது. அடேங்கப்பா, ஒரு பேச்சுக்கு சொன்னால் அதிலிருந்து ஒன்பது கேள்வி கேட்கிறானே, எப்படி சமாளிப்பது யோசித்துக் கொண்டிருந்தான்.
ஆமா சரண், சாமி கிட்ட கேட்டா கொடுப்பார்தான். முதல்ல இந்த பூ முழுவதையும் சாமி கிட்ட கொடுத்துடலாம், அதுக்கப்புறம் நாம கேட்கலாம், அவரே கொடுத்துருவாரு என்றாள் மாலதி. ஓகே மாலதி, நானே உனக்கு சாமி கிட்ட கேட்டு வாங்கி தரேன் என்ற ராகவ் பூஜை அறைக்குள் போனான். கண்ணை மூடி சாமி கும்பிட்டவன் சில கணங்களில் ஒரு பூச்சரத்தை எடுத்துக்கொண்டு மாலதியிடம் வந்தான். இந்தா மாலதி, நான் சாமி கிட்ட கேட்டேன், அவர் உனக்கு பிடிச்சதை எடுத்துக்கோன்னு சொல்லிட்டாரு, இப்ப வச்சுக்கிறியா? ராகவ் கேட்க அசந்து போய்விட்டார்கள் அங்கு இருந்த எல்லோரும். அதிலும் குறிப்பாக மகனின் இந்த சாமர்த்தியமான பேச்சையும் சொன்ன வழியிலேயே சென்று பதில் கொடுக்கும் திறனையும் பார்த்த அவன் கண்களில் கண்ணீர் துளிர்த்து விட்டது. கேட்டதற்கு மட்டுமே பதில், எப்போதும் ஏதோ ஒரு இடத்தில் அமைதியாக உட்கார்ந்திருப்பது என்று இருக்கும் தன்னுடைய மகனா இவன்? இவனை தேற்றி எடுக்க தன்னுடைய அம்மாவும் பாட்டியும் எடுத்த முயற்சிகள் எல்லாம் அவனுக்கு தெரியும். இந்த உலகிலேயே ராகவுக்கு பிடிக்காத ஒரு செயல் சாப்பிடுவதுதான். எப்போது சாப்பிட உட்கார்ந்தாலும் அவன் கண்களில் கண்ணீர் கோர்த்துவிடும். அதை பார்த்து எல்லோராலும் வருத்தப்பட மட்டும்தான் முடிந்தது. அதற்கு மேல் அவனை கட்டாயப்படுத்தி சாப்பிடச் சொல்ல அவர்களால் முடியவில்லை. இப்போது எல்லோரும் வரும்போது அவனும் சாப்பிட வந்து விடுகிறான். அவனால் முடிந்ததை அழகாக சாப்பிடுகிறான். இடையிடையில் மாலதியும் ஏதோ அவனை சாப்பிட வைத்துக் கொண்டுதான் இருக்கிறாள். முன்பெல்லாம் ஒரு சிறிய வெள்ளை குச்சியைப் போல இருந்தான். இப்போதுதான் அவன் வயதுக்கேற்ற எடையுடன் நல்ல துருதுருப்பாக இருக்கிறான். மகனை வெகுநேரம் ரசித்தான் சரண். அயர்ந்து போய் நின்றிருந்த அனந்தராமனும், சரண், நம்ம ராகவா இது எவ்வளவு சமத்தா இருக்கா? உன் அம்மாவும் பாட்டியும் இவனை இப்படி பார்க்க தானே ஆசைப்பட்டாங்க என்று சொல்ல, அப்போதுதான் சரணுக்கு திடீரென்று ஞாபகம் வந்தது, எதற்காக மாடிக்கு சென்றோம் என்பதே. அந்த விஷயத்தை சொன்னான். அம்மாவும் சௌந்தர்யாவும் குழந்தை மித்ராவுடன் பத்திரமாக அமெரிக்கா போய் சேர்ந்து விட்டார்கள் என்பதை சரண் சொல்ல, வேறு எதுவும் கேட்காமல் எப்ப திரும்பி வருவாங்க என்றான் ராகவ். ஓ, ரொம்ப நல்லது. மித்ரா எப்படி இருக்கா கேட்டாள் மாலதி சரணிடம். அப்போதுதான் அவள் முகத்தை சரணும் பார்த்தான். தன்னெற்றியில் இருப்பதைப் போலவே அதே சந்தனம் குங்குமம். ஒருவேளை அவளும் தன்னை போலவே வைத்திருப்பாளோ? யோசித்தவனுக்கு அவள் தோட்டத்தில் இருந்தபோது நெற்றியில் ஒரு சிறு பொட்டு மட்டுமே வைத்திருந்ததாக தோன்றியது. தன்னை மறந்து அவன் பார்த்து கொண்டிருக்க அவளுடைய முகம் மட்டுமே அவனுக்கு மிக அருகில் வந்தது போல இருந்தது. அதனால் அப்போது அவள் முகத்தில் சந்தனம் இல்லை என்பது அவனுக்கு உறுதியானது. அப்படியானால் அப்படியானால் சட்டென்று அவனுக்கு எல்லாமும் நினைவுக்கு வந்தது. தான் பூஜை அறைக்குள் செல்ல முயன்ற போது அவள் சட்டென்று வெளியேறினாள். அப்போது இருவர் நெற்றியும் இடித்து கொண்டதே. அப்படியானால் அது தன் நெற்றியில் இருக்கும் சந்தனம்தான். சரணுக்கு ஒரு மாதிரி படபடப்பாகி போனது. எவ்வளவு பெரிய சிக்கலையும் பிரச்சனையையும் அனாயாசமாக கையாள்பவனுக்கு இப்போது பெரும் தர்ம சங்கடமாக இருந்தது. மொபைல மேல வச்சிட்டேன் போல இருக்கு, வீட்டுக்கு போனதும் கால் பண்றேன்னு சொன்னா சௌந்தர்யா, போய் எடுத்துட்டு வரேன் என்ற சாக்கில் அங்கிருந்து நழுவி விட்டான். மகனின் தவிப்பு அனந்தராமனுக்கு புரிந்தது. மனதுக்குள் மெல்ல சிரித்து கொண்டார். இந்த பெண் மாலதி வந்த நேரம் என் பேரன் இயல்புக்கு வந்துவிட்டான். இயல்புக்கு மட்டுமா வந்தான்? சின்ன வயதில் அவன் அப்பாவை பார்த்தது போலவே இருக்கிறான். இதே போல பழைய சரணை பார்க்க எங்களுக்கு வரம் கொடு இறைவா என்று மனதார வேண்டிக் கொண்டார். அனந்தராமன் சரணிடம் ஏற்பட்டு இருந்த சிறு சிறு மாற்றங்களை கவனித்தார். வேலையை தவிர எதிலும் நாட்டமில்லாமல் இருக்கும் சரண் இப்போதெல்லாம் ராகவை ரொம்பவும் ரசிக்கிறான். நடையில் பழைய துள்ளல் இல்லாவிட்டாலும் முன்பிருந்த அந்த கடினத்தன்மை இல்லை. சாப்பிடும்போது தலையை கூட நிமிர்த்தாமல் கடனே என்று சாப்பிடுவான். ஆனால் இப்போது உடன் சாப்பிடுபவர்களிடமும் ஓரிரு வார்த்தை பேசுகிறான். அவனை குறை சொல்வதற்கு ஒன்றுமில்லை. அவன் அப்போதே திருமணம் வேண்டாம் என்று பிடிவாதமாக சொன்னான். நான் தான் என்னுடைய உடன் பிறந்த தங்கையாக நினைத்த ஒன்றுவிட்ட தங்கை சசிரேகாவின் மகள் நிசாவை இவனுக்கு திருமணம் செய்து வைத்து விட்டேன். அதுவும் என் தங்கை மகளே. Uncle, I like your son Charan, I wish to have a life travel with him என்று கேட்கும்போது அவரால் மறுக்க முடியவில்லை. சரண் எந்த ஈடுபாடும் காட்டவில்லை. நான் சொன்னேன் என்ற ஒரே காரணத்துக்காக அவளை திருமணம் செய்து கொண்டான். நான் செய்த தவறுக்கு இன்று வரை என் மகன் தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறான் என்று அனந்தராமன் வருந்த நடந்ததெல்லாம் ஆழ்மனதிலிருந்து வெளியே வந்தது. அப்பா எவ்வளவோ மறுத்தார். ஆனால் நானும் சந்திரலேகாவும் தான் அதை காதிலேயே வாங்கிக் கொள்ளவில்லை. ஒருவேளை அன்று அவர் சொன்னதை கேட்டிருந்தால் இன்று சரணின் வாழ்க்கை இப்படி சீரழிந்து போயிருக்காதோ என்னவோ. எத்தனையோ முறை இந்த வார்த்தைகள் மனதில் வந்தாலும் அவர் இதுவரை சமாதானம் அடைந்ததே இல்லை. அந்த நாள், அந்த விசேஷம்தான் எல்லாவற்றுக்கும் அடித்தளமாக இருந்தது. ஒரு மாதத்தில் அனந்தராமனின் அப்பா சரவணமூர்த்தியின் அறுபதாவது பிறந்த நாள் வர இருந்தது. தன் அருமை தங்கை சசிரேகாவின் மனதில் விழுந்த அந்த விஷ விதை பத்து வருடத்தில் விருட்சமாகி தன் குடும்பத்தையே பிளக்கப் போகிறது என்பதை அன்று அவர் அறிந்திருக்கவில்லை. சரியாக பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு சரவணமூர்த்தி ரஞ்சனி தம்பதியரின் சஷ்டியப்த பூர்த்தி மிகச் சிறப்பாக கொண்டாட ஏற்பாடுகள் தொடங்கியது.
வேண்டாம்டா அனந்தோ, இதெல்லாம் பெருசா கொண்டாட வேண்டாம். குடும்பத்தோட நேரா திருக்கடையூர் போய் சுவாமியையும் அம்பாளையும் தரிசனம் பண்ணிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடலாம். இதுக்காக செலவு பண்ற பணத்தை நம்ம கிட்ட வேலை செய்யறவங்க குழந்தைங்களுக்கு பேங்க்ல டெபாசிட் பண்ணி பத்திரத்தை அவங்க கையில கொடுத்துடு என்றார் சரவணமூர்த்தி பிடிவாதமாக. ஆனால் அனந்தராமன் சந்திரலேகா இருவரும் இதை மறுத்து விட்டனர். சரண் இப்பதான் படிச்சுக்கிட்டு இருக்கான். அவனுக்கு கல்யாணம் பண்ண இன்னும் பல வருஷங்கள் ஆகும். அதுக்கப்புறம் சில வருஷங்கள் கழிச்சுதான் சௌந்தர்யா. இப்போதைக்கு வீட்டுல பெருசா எந்த விசேஷமும் இல்ல. அதனால இத கண்டிப்பா கிராண்டா கொண்டாடித்தான் ஆகணும். ஆனா கண்டிப்பா நீங்க சொல்றபடி செஞ்சிடுறேன். இந்த வருஷ லாபத்தொகையில பாதிய ஒதுக்கி நம்ம கிட்ட வேலை செய்யறவங்களோட குழந்தைங்க பேர்ல டெபாசிட் பண்ணிடுறேன். நீங்க அதுக்கும் இதுக்கும் முடிச்சு போட வேண்டாம் அனந்தராமன் சொல்லிவிட அதற்கு மேல் மறுக்க முடியாமல் போனது சரவணமூர்த்திக்கு. விழா ஏற்பாடுகள் மிகச் சிறப்பாக நடந்தது. உறவுகள் ஒருவர் விடாமல் எல்லோரும் அழைக்கப்பட்டனர். மும்பையிலிருந்து அனந்தராமனின் சித்தப்பா மகள் சசிரேகா தன் குடும்பத்தோடு வந்திருந்தாள். அவளுடைய மகள்தான் நிஷா. அப்போது அவளுக்கு வயது பதிமூன்று. சசிரேகாவின் கணவன் ஒரு பேங்கில் வேலை செய்ய பல வருடங்களாக குடும்பமே மும்பையில் தான் இருந்தது. நிஷாவின் அப்பாவுக்கு நல்ல சம்பளம்தான். இருந்தாலும் மும்பையில் செலவுகள் மிகவும் அதிகம். பிளாட்டின் வாடகை மற்றும் வீட்டு செலவுகள் இதெல்லாம் போக அவர்களுடைய மேக்கப் செலவுக்கு என்று ஒரு பெரும் தொகையை செலவிட்டு கொண்டிருந்தார்கள். எப்படியாவது மகளை மிகப்பெரிய மாடல் ஆக்கிவிட வேண்டும் என்பதுதான் சசிரேகாவின் கனவு. சிறு வயதிலிருந்தே இதை கேட்டு வளர்ந்த நிஷா படிப்பில் பெரிதாக ஆர்வம் காட்டவில்லை. எப்படியும் நான் மாடலாக போகிறேன், அதன் பிறகு பெரிய நடிகையாகி விடுவேன். படித்து மார்க் வாங்கி என்ன செய்ய போகிறேன்? பல மொழிகளை கற்றுக்கொண்டால் நிறைய வாய்ப்பு கிடைக்கும் என்று முடிவு செய்து மொழிகளை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் செலுத்தினாள். எந்த நேரமும் மேக்கப் போடுவது, கண்ணாடி முன் நிற்பது, நிறைய ரிஹர்சல் பார்ப்பது என்று சின்ன வயதிலேயே ஆரம்பித்து விட்டாள். அதனால் அவருடைய வருமானம் போதாமல் மகளை வைத்து சசிரேகா சில தில்லுமுள்ளு வேலைகளை செய்து வந்தாள். இந்த நிலையில்தான் அவர்கள் சரவணமூர்த்தியின் அறுபதாவது பிறந்த நாள் சஷ்டியப்த பூர்த்திக்கு வந்திருந்தார்கள். அண்ணன் அனந்தராமனின் வீட்டை பார்த்து பிரமித்து போனாள் சசிரேகா. தன்னுடைய இரண்டு பெட்ரூம் பிளாட்டை இவர்கள் வீட்டின் ஹாலில் கொண்டு வந்து வைத்தால் மூலையில் ஒரு அறை போல இருக்கும் என்று தோன்றியது அவளுக்கு. சசிரேகாவுடைய அப்பாவின் தாத்தாவும் சரவணமூர்த்தியின் தாத்தாவும் உடன் பிறந்தவர்கள். அப்படி பார்க்க இது இரண்டு மூன்று தலைமுறைகளுக்கு முன் நெருங்கிய உறவாக இருந்தது. ஆனாலும் அனந்தராமன் இன்று வரை சசிரேகாவை தன் சொந்த தங்கையாகத்தான் பார்த்து வருகிறார். வீட்டில் மகள் செய்ய வேண்டிய சம்பிரதாயங்கள் எல்லாவற்றையும் சசிரேகாவை வைத்துதான் செய்ய வைப்பார். சசிரேகா கடைசியாக அனந்தராமனின் கல்யாணத்துக்கு வந்ததோடு சரி. தன் அண்ணனின் திருமணத்தில் நாத்தனாராக செய்ய வேண்டிய கடமைகளை செய்தாள். அதன் பிறகு ஒரே வருடத்தில் அவளுடைய கல்யாணம் நடக்க அனந்தராமனும் சந்திரலேகாவும் முன் நின்றனர். அண்ணன் அண்ணியாக நின்று திருமணத்தை செய்ததோடு நிறைய நகைகளையும் பரிசாக கொடுத்திருந்தனர். அதோடு மும்பை போனவள்தான். அதன் பிறகு இப்போதுதான் இங்கு வருகிறாள். அப்போது அனந்தராமன் குடியிருந்த வீடு சற்று சிறியது. இப்போது இருக்கும் இந்த மாளிகையை சரண் பிறந்த பிறகுதான் கட்டினார்கள். அதனால் சசிரேகா இதுவரை இந்த வீட்டை பார்த்ததில்லை. கிரகப்பிரவேசத்திற்கு தன் தங்கையையும் அழைத்து இருந்தார் அனந்தராமன். ஆனால் அவள் கர்ப்பமாக இருந்ததால் வரவில்லை. சொந்த நாத்தனார் என்று இல்லாவிட்டாலும் வீட்டு பெண் என்று சசிரேகாவை ரஞ்சனியும் சந்திரலேகாவும் ரொம்பவும் கொண்டாடினார்கள். அவர்கள் குடும்பத்தினர் எல்லோரும் தங்களுக்கு எடுத்தது போலவே உடைகளை எடுத்து கொடுத்தனர். அந்த உடைகளோடு சசிரேகாவுக்கும் அவள் மகள் நிசாவுக்கும் சேர்த்து சில நகைகளையும் பரிசாக கொடுத்தனர். அப்படி இருந்தும் ரஞ்சனியும் சந்திரலேகாவும் போட்டிருந்த நகைகளை பார்க்க பார்க்க அவளுடைய வயிற்றில் சுரந்த அமிலம் கண்கள் வழியாக வெளியேறியது. சசிரேகாவிற்கு தன் தந்தையின் மேலும் கணவன் மேலும் பயங்கர கோபம் வந்தது. ஒன்றுக்கும் உதவாத உதவாக்கரைகள். என் அப்பாவும் என் பெரியப்பாவை போல ஏதாவது தொழில் செய்து இருக்கலாம். அதை விடுத்து அப்பாவும் கவர்மெண்ட் வேலையே போதுமென்று இருந்து விட்டார். கடைசியில் அவருக்கு மிஞ்சியது ஒரு வீடும் கொஞ்சம் பணமும் தான். அதே போல என்னையும் ஒரு மாச சம்பளக்காரனுக்கு திருமணம் செய்து கொடுத்து என் வாழ்க்கையையே அழித்து விட்டார்கள். பட்ஜெட் போட்டு குடும்பம் நடத்த வேண்டிய தலையெழுத்து. அதுவும் இந்த மும்பையில் ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் இருந்தால் கூட பத்தாது. ஆனால் இவர் சம்பாதிக்கும் இந்த ஒரு லட்சத்தை வைத்துக்கொண்டு ஒரு மாதத்தையே ஓட்ட வேண்டும். கடுப்பாக இருந்தது அவளுக்கு. ஒரு ட்ரெஸ் வாங்க நாலு முறை யோசிக்க வேண்டும். ஒரு நகை வாங்க வேண்டுமென்றால் வருடம் முழுவதும் யோசிக்க வேண்டும். ஆனால் இவர்கள் வீட்டில் இருக்கும்போது ஒரு நகை போட்டுக் கொள்கிறார்கள். ஃபங்க்ஷனுக்கு வேறு வேறு நகைகள் வைத்திருக்கிறார்கள். வாழ்ந்தால் இப்படி வாழ வேண்டும். வயிறு எரிந்து கொண்டிருந்தாள் சசிரேகா. அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்துவிட்டு போனதன் விளைவுதான் நிஷா இந்த வீட்டுக்கு மருமகளாக வருவதற்கு அடித்தளமாக இருந்தது. எப்படியாவது உறவை காட்டி தன் அண்ணன் மகன் சரணுக்கு நிஷாவை திருமணம் செய்து வைத்துவிட வேண்டும் என்று முடிவு செய்தாள் சசிரேகா. அதை அவளிடமும் அடிக்கடி சொல்லி வைக்க அவள் மனதிலும் அது தீயாய் பரவத் தொடங்கியது. அழகாக ஸ்டைலாக இருந்த நிஷாவை தேடி சில மாடலிங் வாய்ப்புகள் வரத்தான் செய்தது. நிறைய ஆண் நண்பர்கள், வீக்கெண்ட் பார்ட்டி, ஸ்மோக்கிங், ட்ரிங்க்ஸ் என்று ஒரு பெர்ஃபெக்ட் மாடலாக மாறியிருந்தாள் நிஷா.
சரவணமூர்த்தியின் அறுபதாவது பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடியதைப் போலவே எழுபதாவது பிறந்த நாளையும் சிறப்பாக கொண்டாடினர் அனந்தராமன் குடும்பத்தினர். உறவுகள் எல்லோரும் அழைக்கப்பட்டிருக்க சசிரேகா குடும்பத்தினரும் வந்தனர். அம்மா அவருடைய அண்ணன் குடும்பத்தை பற்றி சொன்னபோது கூட அதை பற்றி பெரிய அபிப்பிராயம் எதுவும் இல்லாமல் இருந்தாள் நிஷா. ஆனால் இப்போது அவர்கள் வீட்டையும் அவர்களுடைய செழுமையையும் பார்த்தவள் இந்த வீட்டில் இருந்தால்தான் தன் கனவுகள் நிறைவேறும் என்பதை உறுதி செய்தாள். அவளுடைய கனவு உலகம் போற்றும் மாடலாக வேண்டும், பெரிய நடிகையாக வேண்டும் என்பதுதான். அதற்காக எந்த எல்லைக்கும் போக தயாராக இருந்தாள். அவள் எதற்கும் தயாராக இருந்தாலும் சிறிய சிறிய பட்ஜெட்காரர்கள் தான் அவர்களை தேடி வந்தனர். சில பெரிய மாடல்களாக ஜொலித்து கொண்டிருந்தவர்கள் பெரிய பட்ஜெட் கம்பெனியில் இருப்பவர்களை தங்கள் வீட்டுக்கு அழைத்து பார்ட்டி கொடுப்பதை அவளும் பார்த்து கொண்டிருக்கிறாள். அப்படித்தான் அவர்கள் வாய்ப்புகளை பெறுகிறார்கள், மிக பெரிய மாடல்களாக வலம் வருகிறார்கள் என்பது அவளுடைய எண்ணமாக இருந்தது. தான் அப்படி செய்வதற்கெல்லாம் வழியில்லை, தன் வீட்டில் அதற்கான வசதியும் இல்லை என்று மிகவும் வருந்தி கொண்டிருந்தவளுக்கு சரணின் வீடும் அவர்கள் வீட்டு வசதியும் கண்ணை உறுத்தியது. என்னுடைய இலக்கை அடைய சரண் என்ற இந்த வாகனத்தை உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தவள் அவனையே சுற்றி சுற்றி வந்தாள். தயங்காமல் அனந்தராமனிடம் சென்று, சரணை விரும்புகிறேன், எங்களுக்கு திருமணம் செய்து வையுங்கள் என்று கேட்டுவிட்டாள். மும்பையில் நிஷா என்ன செய்து கொண்டிருக்கிறாள் என்பதெல்லாம் அனந்தராமனுக்கு முழுவதுமாக தெரியாது. சசிரேகா சொன்ன அளவில் அவள் படித்துக்கொண்டே மாடலிங் செய்வது மட்டும் அவருக்கு தெரியும். அவரும் பெண்கள் வேலை பார்ப்பது தவறு, வெளியே போவது தவறு என்று நினைப்பவர் அல்ல. பெண்கள் விரும்பினால் நல்ல வேலைக்கு போவதையோ விரும்பிய அல்லது தொழிலை செய்வதையோ அவர் தடுத்ததும் இல்லை. ரஞ்சனிக்கு பெரிதாக தொழில் செய்யவோ அல்லது வேலைக்கு போகவோ விருப்பம் இருந்ததில்லை. வீட்டில் இருந்து தன் ஒரே மகன் அனந்தராமனை பார்த்து பார்த்து வளர்த்தார் அவர். அவர் மருமகளாக வந்த சந்திரலேகா நன்கு படித்திருந்தார். அரசு கருவூலத்தில் வேலை பார்த்து கொண்டிருந்தார். திருமணத்துக்கு பிறகு கூட அந்த வேலையை தொடர்ந்து கொண்டுதான் இருந்தார். சௌந்தர்யா பிறந்ததும் தான் இரண்டு குழந்தைகளையும் பார்த்து கொள்ள வேண்டும், நன்றாக வளர்க்க வேண்டும் என்பதால் வேலையை விட்டுவிட்டார். வேலையை விட்டுவிட்டாலும் தன்னுடைய கணவருடன் அவ்வப்போது அவருடைய ஃபேக்டரிக்கு செல்வதும் அவருக்கு உதவி புரிவதுமாகத்தான் இருந்தார். அதனால் நிஷா மாடலாக இருப்பதில் அனந்தராமனுக்கு எந்த தவறும் தோன்றவில்லை. இப்போதெல்லாம் பெண்கள் நிறைய துறையில் சாதிக்கிறார்கள். டான்ஸ் ஆடுவதிலும் பாட்டு பாடுவதிலும் எல்லோருமே வல்லவர்களாக இருக்கிறார்கள். அதுபோல இவளும் மாடலிங் துறையில் இருக்கிறாள் என்று எண்ணினார்.
நிஷாவும் சசிரேகாவும் அதற்கு ஏற்பதான் நடந்து கொண்டனர். அவர்களுடைய மும்பை முகம் வேறு. இங்கு வந்ததும் பாரம்பரியமும் குடும்பமும் தான் முதல், தொழில் இரண்டாவது என்பது போல நடந்து கொண்டனர். படு மாடர்னாக கண்களை கூச வைக்கும் வகையில் உடை அணியும் நிஷா சென்னை வந்தவுடன் மற்ற பெண்களைப் போல டி ஷர்ட், டாப்ஸ், குர்த்தி என்று சாதாரண உடை அணிந்திருந்தாள். ஆனால் தனிமையில் அம்மாவை பார்க்கும் போதெல்லாம் பயங்கரமாக கோபப்படுவாள். ஏமா இதெல்லாம் ஒரு ட்ரெஸ்ஸா? சாக்கு மூட்டைக்குள்ள போட்டு கட்டி வச்சா மாதிரி இருக்கு. நான் என்ன மனுஷியா இல்ல வெஜிடபிள்ஸா என்று கத்துவாள். காரியம் நடக்க வேண்டும் என்றால் கொஞ்ச நாளைக்கு நீ நான் சொல்வதை கேட்டுதான் ஆக வேண்டும் என்று மகள் வாயை அடைத்து விட்டாள் சசிரேகா. நிஷாவை இப்படி நேரடியாக கேட்டதில் குடும்பத்தினர் எல்லோருக்கும் ரொம்பவும் சந்தோஷம். சின்ன பெண்ணாக இருந்தாலும் உறவு விட்டு போகக்கூடாது என்று எவ்வளவு அக்கறையோடு பேசுகிறாள். இந்த காலத்தில் லவ் மேரேஜ் அது இது என்று போய்கொண்டிருக்கும் வேளையில் பெரிதாக சரணை தெரியாவிட்டாலும் உறவு என்ற ஒரே காரணத்துக்காக அவனை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறாளே என்று பரவசம் அடைந்தனர். திருமணத்தை பற்றி சரணிடம் பேச, திருமணத்துக்கு என்ன அவசரம்? இப்போதுதான் படிப்பை முடித்து வந்திருக்கிறேன். நான் ஏதாவது சாதிக்க வேண்டாமா என்று கேட்டான். இங்கே என்ன தொழில் இல்லாமலா இருக்கு? நம்முடைய தொழிலை பார்க்கவே இன்னும் பல பேர் தேவை. இதுல நீ என்ன தனியாக செய்ய போற என்று கேட்டார் தாத்தா சரவணமூர்த்தி. ஏற்கனவே நீங்கள் நடத்தி கொண்டிருக்கும் தொழிலை தான் நான் பார்த்து கொள்ளப் போகிறேன். என்றாலும் என்னுடைய முத்திரையை நான் அதில் பதிக்க வேண்டாமா என்றெல்லாம் கேட்டு பார்த்தான். ஆனால் யாரும் அவனுடைய மறுப்பை பெரிதாக காதில் வாங்கிக் கொள்ளவில்லை. திருமணத்துக்கான ஏற்பாடுகள் வெகு வேகமாக தொடங்கின. கொஞ்சம் கொஞ்சமாக சரணும் அதை ஏற்றுக்கொண்டு அந்த ஏற்பாட்டில் கலந்து கொண்டான். சௌந்தர்யா தன்னுடைய அண்ணியாக வரப்போகும் நிஷாவின் அழகை கண்டு பிரமித்து போயிருந்தாள். இந்த திருமணத்தில் நிஷாவின் அம்மா சசிரேகா சந்தோஷப்பட்டதை விட அவளுடைய அப்பாதான் ரொம்பவும் சந்தோஷப்பட்டார். அம்மாவும் மகளும் சேர்ந்து கூத்தடிப்பதை பார்த்து வெறுத்து போயிருந்தார். இரண்டு முறை இந்த குடும்பத்தோடு நன்கு பழகிவிட்டார். மும்பையில் இருப்பதால் தான் தன் மகள் பார்ட்டி, ஃப்ரெண்ட்ஸ், ட்ரிங்க்ஸ் என்று அலைந்து கொண்டிருக்கிறாள். பற்றாக்குறைக்கு இந்த வயதிலேயே ஸ்மோக்கிங் பழக்கம் வேறு. ஆனால் இந்த சென்னையில், அதுவும் இந்த குடும்பத்தில் ஒருத்தியாக வந்துவிட்டால் கண்டிப்பாக தன் மகள் மாறிவிடுவாள் என்று உறுதியாக நம்பினார். தன் மகளை பற்றி அவர் கவலைப்படாத நாளே இல்லை. சசிரேகாவிடமும் எதுவும் பேச முடியாது. ஏற்கனவே பணம் பற்றவில்லை என்று எப்போதும் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறாள். தன் மகளின் தலையெழுத்து மிகவும் நன்றாக இருக்கிறது. அதனால்தான் இவ்வளவு பெரிய இடத்தில், அதுவும் இவ்வளவு நல்ல மனிதர்கள், உறவுக்கார மனிதர்கள் இருக்கும் இடத்தில் அவளுக்கு சம்பந்தம் அமைந்திருக்கிறது.
இதுவரை தன் மனைவி செய்த வேலையிலேயே இதுதான் சிறப்பான வேலை என்று தன் மனைவியை மனதார பாராட்டினார் சசிரேகாவின் கணவர். திருமணத்துக்கு மிக சிறப்பாக ஏற்பாடுகளை செய்தார்கள். எல்லா சொந்த பந்தங்களையும் தேடி தேடி சென்று அழைத்தனர். ரஞ்சனியின் அக்கா குடும்பமும் லண்டனில் இருந்து வந்துவிட்டது. அவ்வளவு பெரிய வீடும் உறவுக்காரர்களால் நிரம்பி வழிந்தது. நட்சத்திர ஹோட்டலில் இருந்து சமையல்காரர்கள் வரவழைக்கப்பட்டனர். திருமணத்திற்கு முன்பே வீடே திருமண மண்டபம் போல காட்சியளித்தது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அவரவர்களுக்கு தேவையான ஐட்டங்கள் செய்து கொடுக்கப்பட்டது. நிஷாவும் அவளுடைய அம்மாவும் ஓடி ஓடி ஷாப்பிங் செய்தனர். நிஷா வாங்கிய பல ஆடைகள் ரஞ்சனிக்கும் சந்திரலேகாவுக்கும் பிடிக்கவில்லை. அதை அவர்கள் அவளிடம் சொல்ல, நீங்க எல்லாம் இன்னும் பட்டிக்காடாவே இருக்கீங்க, மும்பை வந்து பாருங்க என்றாள். சின்ன பெண் ஏதோ ஆசைப்படுகிறாள், திருமணமாகி வரட்டும், எப்படி உடை உடுத்த வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுத்து கொள்ளலாம் என்று அவர்கள் விட்டுவிட்டனர். உறவுகள், தொழில்துறையில் இருப்பவர்கள், நண்பர்கள், அவர்களிடம் வேலை பார்ப்பவர்கள் என்று எல்லோரையும் அழைத்திருந்தனர். எல்லோரும் வந்திருந்தனர். அவ்வளவு பெரிய மண்டபமே மக்கள் வெள்ளத்தில் தத்தளித்துக் கொண்டிருந்தது. பட்டு வேஷ்டி பட்டு சட்டை அணிந்து மாறுவேடத்தில் வந்திருந்த கந்தர்வனைப் போல மணமேடையில் வந்து அமர்ந்தான் சரண். தாமரையில் தங்க முலாம் பூசியதை போன்ற புடவை, உடலெங்கும் வைரங்கள் ஜொலிக்க அண்ணன் நடை நடந்து வந்து சரண் அருகில் உட்கார்ந்தாள் நிஷா. உட்கார்ந்த நிஷா சரணின் கையை தொட அவனுக்கு என்னமோ வித்தியாசமாக தோன்றியது. கூச்சத்துடன் சற்று நகர்ந்தவனை பார்த்து கலகலவென்று சிரித்தாள் நிஷா. என்னடா கல்யாண பொண்ணு அவங்களே அவ்வளவு தைரியமா இருக்காங்க, நீ என்னடா புது பொண்ணாட்டம் இவ்வளவு நெளியிற? நண்பர்கள் கிண்டல் செய்ய நிமிர்ந்து உட்கார்ந்தான் சரண். மணமேடையில் சடங்குகள் முடிய ரஞ்சனியின் அக்கா மகள் தட்டில் அட்சதை தேங்காயின் மேல் வைக்கப்பட்ட திருமாங்கல்யத்தை ஆசீர்வாதம் வாங்குவதற்காக எல்லோரிடமும் எடுத்துச் சென்றாள். மண்டபத்தில் இருந்த எல்லோரும் அதை கும்பிட ஐயரிடம் கொடுப்பதற்காக மேடைக்கு ஏறினாள். அவளுடைய நீண்ட லெகங்காவை அவளுடைய கால் மிதித்துவிட அடுத்து நடக்க முடியாமல் தடுமாறி குப்புற விழுந்தாள். அவள் கையில் இருந்த வெள்ளித்தட்டு மணமேடையை விட்டு கீழே விழ அதிலிருந்த தேங்காயும் அட்சதை அரிசியும் திசை கொன்றாய் பறந்தது. கண்ணை பறிக்கும் மஞ்சள் கயிற்றில் கோர்க்கப்பட்டிருந்த திருமாங்கல்யம் அங்கிருந்த ஹோமகுண்டத்தில் விழப்போக சட்டென்று அதை எட்டி பிடித்து விட்டாள் சசிரேகா. அனைவருடைய முகமும் திகைப்பை காட்டியது. சசிரேகா ரஞ்சனியின் அக்கா மகளை திட்ட அவள் முகம் வாடி கண்களில் கண்ணீர் வடிய ஆரம்பித்தது. ரஞ்சனிதான் மனம் இல்லாமல் தட்டை எடுத்து அதில் தேங்காயை வைத்து திருமாங்கல்யத்தை ஐயரிடம் நீட்டினார். அதை எடுத்து சரணின் கையில் கொடுத்த ஐயர் ஒற்றை விரலை தூக்கி கெட்டி மேளம் கெட்டி மேளம் என்றார்.
தொடரும். என்றும் நன்றிகளுடன் உங்கள் அன்பு சகோதரி கலைவாணி. நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.